அப்படிலாம் கிடையாது, அது உண்மை கிடையாது. டெங்கு காய்ச்சல் வந்துட்டு போயிட்டுன்னா நுரையீரல் நரம்பு சம்பந்தமான நோய்கள் அதெல்லாம் வராது, எளிதாலாம் வராது. எனி வைரல் இன்ஃபெக்ஷன், ஒரு வைரஸ் கிருமி தொற்று வந்தாலே நோய் எதிர்ப்பு தன்மை கம்ப்ளீட்டாக குறையும். நம்ம ஒரு உடலையே அடித்து போட்ட மாதிரி நம்முடைய நோய் எதிர்ப்பு சிஸ்டத்தையே ஒரு உலுக்கு உலுக்கிட்டு தான் போயிருக்கும். ஒரு போர் நடந்த ஒரு களம் மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த அசதி அதெல்லாம் தசைகளில் உள்ள வலி அதெல்லாம் மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும். அப்போ நல்ல பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கணும். இளநீ சேர்த்துக்கலாம், நொங்கு இளநீ இப்போ நொங்கு இன்னும் வரல. நம்ம இளநீர் பழங்கள் ஜூஸ்களாக எடுத்துக்கணும். நிறைய பழங்கள் சாப்பிடணும். காய்கறிகளும் அதிகமாக சேர்த்துக்கணும். கீரை, பச்சை காய்கறிகள் அதெல்லாம் நிறையா சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கணும். சும்மா எடுத்தோடனே மசில்லாம் கடுமையான வலி இருக்கும், தசைகளெல்லாம் வலி இருக்கும். சில வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் டாக்டரே கொடுப்பாங்க. அந்த வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் கொஞ்சம் சில சத்து மாவுகள் அந்த மாதிரி கொடுத்து அந்த தசைகளெல்லாம் வலுவாக்குறதுக்கு சில மாத்திரைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த இன்ஃபெக்ஷன் வந்து போனதுமே ஒரு 10 நாளைக்கு சத்து மாத்திரைகள்லாம் கொடுப்பாங்க. அது சாப்பிட்டாலே போதும். ஒரு ஸ்பெஷலாக ஒன்றும் பெரிய கிருமிகள்லாம் வந்து ஒன்றும் தாக்காது. ஏன்னா இப்போ தான் ஒரு கிருமி வந்துட்டு போயிருக்கு. ஒரு போர் நடந்து முடிஞ்ச உடனே அடுத்த போர் ஆரம்பமா என்ன? வராது. ஒரு கிருமி வந்தால் அது வந்து மீண்டு வர்றதுக்கு, பாடி மீண்டு வர்றதுக்கு ஒரு டைம் எடுக்கும், அவ்வளோதானே தவிர நுரையீரல் சம்மந்தமான வியாதிகளோ வேறு நரம்பு சம்மந்தமான வியாதிகளோ கை கால் அசதி ரொம்ப இருக்கும், தசை சம்மந்தமான வலிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் மருந்து மாத்திரைகள் நல்ல பழங்கள் சொன்ன மாதிரி சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை.